இது ஏடிஎம் கார்டில் சார் ஃபோட்டோ இருக்குங்களா? ஃபோட்டோ ஃபோட்டோ
ஃபோட்டோ இப்போ யார் ஃபோட்டோ வேணும்?
இது ஆதார் கார்டில் ஃபோட்டோ இருக்குங்களா?
ஆ ஆமாம், ஆதார் கார்டில் ஃபோட்டோ இருக்குது. இப்போ தான் எடுத்தேன், ஒரு த்ரீ டேஸ் ஆகுது ஃபோட்டோ எடுத்து.
இது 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 இதே சேம் ஃபோட்டோ இருக்குங்களா? கார்டில் சேம் ஃபோட்டோ இருக்குங்களா?
ஆ அது ஃபோட்டோ இருக்குது சார். இப்போ எப்படின்னா பழைய ஆதார் கார்டு இருக்குது, இப்போ புது ஆதார் கார்டு ரினியூவல் பண்ண கொடுத்துருக்கேன். த்ரீ டேஸ் ஆகும். இப்போ உங்களுக்கு பழைய ஆதார் கார்டு வேணுமா, புது ஆதார் கார்டு வேணுமா?
இதே சார் ஆதார் கார்டு இல்லையா சார்? ஆதார் கார்டில் ஃபோட்டோ இருக்குங்களா?
ஆ இருக்குது இருக்குது, ஃபோட்டோ இருக்குது சார்.
இதே சேம் ஃபோட்டோ புது கார்டில் ஏடிஎம் கார்டில் இருக்குங்களா? ஏடிஎம் கார்டில்
இல்லையே,
ஏடிஎம் கார்டில் ஃபோட்டோ இல்லையா?
ஏடிஎம் கார்டில் ஃபோட்டோ இருக்குமா என்ன?
இதே கார்டு சார் செல்லாது, நாளைக்கு புது கார்டு வருவோம் சரிங்களா?
ஆ ஓகே சார், ஓகே சார். அது ஃபோட்டோ வருமா சார்?
இது நாள் ஆமாம் சார், நாளைக்கு புது கார்டு வருவோம், புது கார்டில் ஃபோட்டோ வருவோம். இப்போ ஆதார் கார்டில் ஃபோட்டோ இருக்குங்களா?
ஆ ஆமாம் சார், புது ஆமாம் ஆமாம் புது ஆதார் கார்டில் இருக்குது.
இதே சேம் இதே சேம் ஃபோ இது ஆமாம் சார், இதே சேம் ஃபோட்டோ வருவோம் புது கார்டில். நாளைக்கு வீட்டுக்கே வருவோம், கொரியரில் சைன் போட்டு ரிசீவ் பண்ணணும் சரிங்களா?
ஆ ஓகே சார். ஓ ஏடிஎம் கார்டில் ஃபோட்டோ போட்டு அனுப்புகிறாங்களா சார் இப்போ?
ஆ ஆமாம் ஆமாம் சார், ஏடிஎம் கார்டில் ஃபோட்டோ.
ஆ சூ சூப்பர் சார், அப்டேட் ஆயிடுச்சு. Super sir, super sir.
Okay, இப்போ இது நாளைக்கு பத்து மணிக்கே வருவோம் சார், நாளைக்கு பத்து மணிக்கே வருவோம், வீட்டில் கொரியர்லேயே வருவோம், சைன் போட்டு ரிசீவ் பண்ணணும் சரிங்களா?
எப்போ சார் வரும்? சரி okay sir. Address sir, address எதுவுமே இல்லாமல் எப்படி வரும்?
அட்ரஸ் சொல்கிறேன் சார், ஒரே செகண்ட் லைனில் நீங்கள் அட்ரஸ் சொல்கிறேன். இது இப்போ வீட்டில் இருக்குங்களா சார்?
ஆ இப்போ இல்லை சார், நான் அந்த ஆஃபீஸில் இருக்கேன். நீங்கள் சொல்லுங்கள், என்கிட்ட ப்ரூஃப் எல்லாமே என்கிட்ட இருக்குது, நான் அட்ரஸ் சொல்கிறேன் உங்களுக்கு.
ஆஃபீஸில் இருக்கு. இது கார்டு கையில் இருக்குங்களா? ஏடிஎம் கார்டா கையில் இருக்குங்களா?
ஏடிஎம் கார்டு ஆ கையில் இருக்கு.
இதை கொஞ்சம் டேட் சொல்லுங்க சார், எக்ஸ்பைரி டேட் சொல்லுங்க.
பேரா?
எக்ஸ்பைரி டேட்டு கார்டு மேலே பாருங்க.
டேட்டா?
ஆமாம் ஆமாம்,
டேட் வந்து லெவன் டுவெண்ட்டி ஃபைவ்னு போட்டிருக்கு சார்.
லெவன் டுவெண்ட்டி ஃபைவ்
ஆமாம் சார், லெவன் டுவெண்ட்டி ஃபைவ்னு போட்டிருக்கு சார்.
பாருங்க சார், பதினாறு நம்பர் இருக்குங்களா?
என்ன சார்?
இது மேலே பாருங்க, பதினாறு நம்பர் இருக்குங்களா?
பதினாலா?
ஆமாம்.
பதினாலு ஆமாம் சார், பின்னாடி இருக்கு அந்த நம்பரா?
இல்லைங்க சார், ஏடிஎம் டேட் இப்போ சொல்லியிருக்கீங்களா?
அதான் அதான் ஏடிஎம்ல பேக் சைடில் இருக்கு பதினாலு நம்பர், அதுங்களா?
இல்லைங்க சார், டேட் மேலே பாருங்க, பதினாறு நம்பர் இருக்கும், பதினாறு நம்பரு.
டேட்டுக்கு மேலே பதினாறு நம்பரா?
ஆமாம் ஆமாம்,
ஆ ஒரு நிமிஷம் சார்.
சொல்லுங்க சார்.
பதினாறு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு. சார் பதினாலு தான் சார் இருக்கு, பதினாறுங்கிறீங்க.
ஹலோ
சார் பதினாறு நம்பர் இருக்கும். நம்பர் சொல்லுங்க, நம்பர் சொல்லுங்க,
sir, one second sir. ஒன்று மொத்தம் நாலு நாலு எட்டு சார் பதினாலு சார்.
நம்பர் சொல்லுங்க.
எனக்கு வந்து இந்தியன் பேங்க் ஏடிஎம் தான் இருக்குது, அதில் தான் பதினாலு இருக்குது. உங்களுக்கு எந்த ஏடிஎம்
ஆமாம்மா, நம்பர் சொல்லுங்க, பாக்குறேன். நம்பர் சொல்லுங்க.
நம்பர் சொல்லணுமா?
ஆமா ஆமா.
Sir nine eight.